நிறைய இடங்கள்ல பார்த்தா வீட்டுக்குள்ள நுழையும் போதே வந்துட்டு kamatchi vilakku வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு vilakku அந்த agal vilakkuல வந்துட்டு vilakku போட்டிருப்பாங்க. kamatchi vilakku வீட்டுல எங்க வச்சு விளக்கேத்துனா நல்லது?
குலதெய்வத்தை வாய் கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு வர தெய்வத்தை வாய் கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கட்டே போடக்கூடாம இருக்கணும்னா முதல்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை ரூம்ல மா இலை, வேப்பம்பூ, அப்புறம் வந்து வாழை இலை, அடுத்து வந்து மறிக்கொழுந்து, துளசி, இந்த அஞ்சையுமே வந்து சின்னதா கட்டி பூஜை ரூம்ல ஒரு மூலையில இருக்கணும். தங்கத்துல தீபம் ஏற்றும் போது எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிடும்.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில தங்கம் ஏத்த முடியாதவங்க கண்டிப்பா ஒரு ஒரு கிராம் அரை கிராம்ல இப்ப தங்கம் கிடைக்குது. அது ஒரு குண்டுமணியை எடுத்துக்கிட்டு, வெள்ளியில ஒரு குண்டுமணி எடுத்துக்கிட்டு, நீங்க பித்தளையில ஏத்துறீங்களா ஏத்துங்க, பஞ்சலோகத்துல ஏத்துறீங்களா ஏத்துங்க. இந்த ரெண்டு குண்டுமணியை போட்டுட்டு ஏத்தும் போது சகல தோஷமும் நீங்கிடும். வாழைத்தண்டு திரி முன்னோர்கள் சாபத்தை போக்கும்.
ம்.
வீட்டுல ராகு கேது தோஷத்துல பிறந்துட்டாங்க, புத்திர தோஷத்துல பிறந்திருக்காங்கங்க, அப்படி மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி ஒரு தோஷம்னு ஏற்படும் போது வாழைத்தண்டு திரி.
ம்.
இப்ப நான் வந்து மாங்கல்ய தோஷத்துக்காக முருகர் கோயில போய் விளக்கேத்துறேன், வாழைத்தண்டு திரியில தான்.
ம்.
அங்க பஞ்சு திரி போடக்கூடாது.
ம்.
அந்த நீங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கன்வே ஆகாது.
ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து வாழைத்தண்டு திரியில போடும்போதுதான் முன்னோர்கள் சாபமோ முன்னோர்கள் பிரச்சனையோ தீர்க்க முடியாத கர்மாவை தீர்த்து கொடுக்கும்.
ம். நிறைய இடங்கள்ல பார்த்தா வீட்டுக்குள்ள நுழையும் போதே வந்துட்டு kamatchi vilakku வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு vilakku அந்த agal vilakkuல வந்துட்டு vilakku போட்டிருப்பாங்க. kamatchi vilakku வீட்டுல எங்க வச்சு விளக்கேத்துனா நல்லது?
அதாவது பூஜை அறைன்னு கண்டிப்பா வச்சிருப்பாங்க. பூஜை அறையில எவ்வளவு விளக்குகள் ஏத் ஏத்திருந்தாலும் அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காமாட்சி அம்மா விளக்கும் ஒரு குபேர விளக்கும் இருக்கும். அந்த kubera vilakku ஆண் விளக்குன்னு சொல்லுவாங்க, இதை பெண் விளக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
kamatchi amman vilakku வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கோட அமைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அடிபாகத்துல வந்து சரஸ்வதியும் நடுபாகத்துல வந்து மகாலட்சுமியும் அந்த தீபம் எரியக்கூடிய இடத்துல வந்து பராசக்தியும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விளக்குல வந்து எண்ணுவாங்க. இந்த சைட்ல ஒத்த படையில இருக்கக்கூடிய விளக்குக்கு சக்தி அதிகம், ரெட்டப்படை எடுக்க மாட்டாங்க.
ம்.
அதே போல வந்து அந்த விள காமாட்சி அம்மனோட நுனி வந்து பாத்தீங்கன்னா வேல் மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிறது தான். ஒரு சிலர் சிங்கம் மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது வைக்கக்கூடாது, வீட்டுல வைக்கக்கூடாது.
ம்.
வேல் மாதிரி இருக்கக்கூடிய தாமரை இதழ் மாதிரி இருக்கும்.
ம்.
அதை எடு, அது வந்து
vilakku போடுற அந்த முகமா? vilakku திரி வைக்கிற மேல இருக்க மேல இருக்கிற முகம்.
இல்ல முகம்
ஓகே, மேல இருக்கிற.
ஆஹ் மேல இந்த இடம் இருக்குல்ல ஹைட், அந்த இடத்த.
ஆமா ஆமா.
ஸோ அது அந்த இந்த சைடை தான் எண்ணுவாங்க, ஒத்தப்படையா ரெட்டப்படையான்னு அது பார்த்துப்பாங்க.
ஆ ஆ ஆ. ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல வந்து பூஜை ரூம்ல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க பூஜை ரூம் தொடக்கிறீங்க, பூஜை ஃபிளா இதெல்லாம் துடைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்ல தண்ணியில தொடச்சிருங்க. ரெண்டாவது வந்து கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, பன்னீர் இதை கொஞ்சம் தண்ணியில கலந்து அந்த தண்ணியில பூஜை செல்ஃப் ஹெல்ப் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு எப்பவுமே வந்து ஒரு அந்த வீ- வீட்டுக்கு மந்திர சக்தி தரணும்.
ம்.
ஒருத்தரோட கெட்ட மந்திரங்கள், மந்திர கட்டுன்னு சொல்லுவாங்க, குலதெய்வத்தை வாய் கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு வர தெய்வத்தை வாய் கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் கட்டே போடக்கூடாம இருக்கணும்னா முதல்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை ரூம்ல மா இலை, வேப்பம்பூ, அப்புறம் வந்து வாழை இலை, அடுத்து வந்து அஹ், மறிக்கொழுந்து, துளசி, இந்த அஞ்சையுமே வந்து சின்னதாக கட்டி பூஜை ரூம்ல ஒரு மூலையில இருக்கணும். காஞ்சி கூட போட்டோம். எப்போ எப்பெல்லாம் நீங்க விளக்கு தேய்க்கிறீங்களோ அப்பெல்லாம் அதை மாத்துங்க.
ம்.
அது அந்த இடத்துல இருக்கணும். அது வந்து எப்பேற்பட்ட துர்சக்தியா வீட்டுக்குள்ள வந்தாலும் அது பொசுங்கி போயிடுமே தவிர வீட்டுல இருக்க தெய்வத்தை வாய் கட்டாது.
ம்.
சரி, இது முடிச்சாச்சு. இந்த காமாட்சி அம்மனுக்கு தட்டு வைக்கிறீங்க. தட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு அச்சதை வைக்கணும். அந்த தட்டு மேல இந்த விளக்கு வைக்கும்போது கீழே ஒரு க குழி மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல கொஞ்சோண்டு அச்சதை வைக்கணும். அச்சதை வச்சுட்டு அம்பாள் வச்சுட்டு விளக்கு குங்குமம் எல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நெய்யில தான் வீட்டுல தீபம் எரியணும். நல்லெண்ணெயோ ஐந்து முக எண் அஞ்சு எண்ணெயோ ஏற்றக்கூடாது. நெய்யில தான் தீபம் எரியணும். அடுத்து இந்த kubera vilakku ன்னு சொன்ன பார்த்தீங்களா, இப்படி கப்பு மாதிரி வரும், நீட்டா வந்து ஒரு ஸ்டாண்ட் வரும். அதுல தான் நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும். அதுலயும் நீங்க நெய் ஏத்தணும்னா தாராளமா ஏத்தலாம், ஒன்றும் இது இல்லை. ஸோ தீபம் ஏத்திட்டு தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தீப ஜோதியே நமக்கு தீபத்துக்கு உண்டான மங்கள ரூபனை கூப்பிடணும். உங்க குலதெய்வத்தை சொல்லணும் ஃபர்ஸ்ட். எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு வேலை தொடங்கினாலும் சரி, ஃபர்ஸ்ட் மூணு முறை குலதெய்வத்தை பேரை சொல்லிட்டு என்ன விஷயத்துக்கு நீங்க தீபம் ஏத்துறீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்க. ஏன் குலதெய்வத்தை கூப்பிட சொல்றோம்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப வந்து நம்ம குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட போறோம், நம்ம வீட்டுல ஒரு வாரமாவே பேசிடுவோம். நம்ம நீங்க போகிறதுக்கு முன்னாடி அங்க வழிகள் எல்லாம் கிளியரா இருக்கும்.
ம்.
இன்னும் இந்த இடம் எப்பவுமே டிராஃபிக்காக இருக்கும், இன்னைக்கு சீக்கிரமா நம்ம ஒரு சங்கல்பத்தை உச்சரிப்பு கொடுக்கும் போதே அந்த தெய்வம் வந்து நிற்கும். நீங்க ஒரு கலத்தர தோஷத்துக்காக ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு போனீங்கன்னா, நீங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வம் அங்க போய் என்னோட வம்சாவளி வருது, அதுக்கு என்னவோ பார்த்து செய்யின்னு சொல்லி அது முதல்ல போய் வேண்டிக்கோ.
ம்.
அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அந்த மாதிரி. அப்ப இது செய்யும் போது இந்த- எந்த விஷயம் தொடங்கினாலும் குலதெய்வத்தோட பேர் மூணு வாட்டி சொல்றது சிறப்பு.
ம்.
அதுக்கப்புறம் அஹ், வீட்டு லட்சுமி தேவியும் எல்லா தேவியும் கூப்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு விளக்கேத்துறது சிறப்புங்க. இந்த காமாட்சி அம்மனை எப்பவுமே ஒரு ஒரு பூ, ஒரு சின்ன பூவாவது இருக்கணும்.
ம்.
அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம், மகாலட்சுமியோட ஆதிக்கம். அந்த பூ அந்த விளக்குலயே இரு- இருந்துட்டே வர்றது, காஞ்சனும் மாத்திக்கிட்டே வர்றது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பூஜை அறையில எப்போதும் ஜவ்வாதோ பன்னீரோ ம மஞ்சளோ வாசனை இருந்துகிட்டே இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினா வந்து தூபத்தை வந்து அந்த அடுப்பு கறி வச்சு போடுவாங்க, அது அதுல போடுறது நல்லது.
ம்.
கப்பு சாம்பிராணிங்களை நம்பாம இந்த இதுல ஒரு தீபத்தை தூபத்தை போடும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் மாத்தி கொடுக்கும்.
ம். kamatchi vilakku பார்த்தா நிறைய வீடுகள்ல வந்துட்டு அதிகமா வந்துட்டு பித்தளையில இருக்கும். பித்தளையில இருக்கும் vilakku.
ம்.
சில நல்லா ஐ மீன் கொஞ்சம் வெல் செட்டில்டா இருக்கிறவங்க வீட்டுல வந்துட்டு வெள்ளியில இருக்கும். கரெக்டா kamatchi vilakku எந்த உலோகத்துல இருக்கணும், எந்த உலோகத்துல இருக்க விளக்குல விளக்கேத்தினா நல்லது?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா kamatchi amman vilakku வந்து பாத்தீங்கன்னா மண்ணு உலோகத்துல மண்ணுல kamatchi amman vilakku தீபம் ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீடெல்லாம் அ- அகன்றும்.
இல்ல மண்ணுல kamatchi amman vilakku இருக்கா?
இருக்கு. செய்ய சொன்னீங்கன்னா செஞ்சு தரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்களே.
ஆ ஆ.
அதுல ஏத்தும் போது பீடைகள் அகலும்.
ம்.
அதனாலதான் வீட்டுல வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு agal vilakkuல தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்றது.
ம். ம்.
ரொம்ப ப்ராப்ளம் இருக்கா பஞ்சகவ்ய விளக்குல தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்றதுங்க.
ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலோகத்துல தீபம், பஞ்சலோகமும் சரி பித்தளையிலையும் சரி தீபம் ஏத்தும் போது அதுக்குதான் சொல்றது, தீபம் எதுக்காக ஏத்துறீங்க, அந்த தெய்வத்தோட பேரை சொல்லிட்டு ஏத்துங்க.
ம்.
அதுக்குதான் பித்தளையிலையும் பஞ்சலோகத்திலையும் தீபம் ஏத்தும் போது தேவதை வசியமாகும்.
ம்.
நீங்க எந்த தேவதைக்காக விளக்கேத்துறீங்களோ அந்த தேவதை வந்து அதுல உட்காரும்.
ம்.
நீங்க கூப்பிடாத வரைக்கும் அந்த தேவதை வராது, வெளியிலே தான் நின்னுட்டு இருக்கும்.
ம்.
நானும் ஆறு மணிக்கு விளக்கேத்திட்டேன் வீட்டுல சாமி வரும்னா கிடையவே கிடையாது. தீபம் ஏத்தும் போதே அந்த தேவதையோட பேரை சொல்லியும் போது நீங்க ஏத்துனீங்கன்னா அந்த தேவதை வந்து குடிக்காரும்.
ம்.
அடுத்து வெள்ளியில ஏத்தும் போது பாத்தீங்கன்னா திருமகளுடைய அருள் கிடைக்கும், மகாலட்சுமியோடைய அருள் கிடைக்கும்.
ம்.
ஸோ சில பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வசதி நீங்க சொன்ன மாதிரி தான், வசதி இருக்கோ இல்லையோ நீங்க எந்த இதுல ஏத்துனாலும் நகை கடையில வந்து கேட்டீங்கன்னா ஒரு குண்டுமணி வெள்ளி கொடுப்பாங்க, ஒரு குண்டுமணி தங்கம் கொடுப்பாங்க.
ம்.
இந்த ரெண்டையும் வந்து அந்த தீபம் ஏத்துற அந்த நெய் ஊத்துறீங்க பாத்தீங்களா, அதுக்குள்ள போட்டு வச்சு ஏத்தும் போது சகல ஐஸ்வர்யங்களும் அந்த தேவர் முப்பத்து முப்பது கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. தங்கத்துல தீபம் ஏத்தும் போது எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிடும்.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில தங்கம் ஏத்த முடியாதவங்க கண்டிப்பா ஒரு ஒரு கிராம் அரை கிராம்ல எல்லாம் இப்ப தங்கம் கிடைக்குது. அது ஒரு குண்டுமணியை எடுத்துக்கிட்டு வெள்ளியில ஒரு குண்டுமணி எடுத்துக்கிட்டு நீங்க பித்தளையில ஏத்துறீங்களா ஏத்துங்க, பஞ்சலோகத்துல ஏத்துறீங்களா ஏத்துங்க. இந்த ரெண்டு குண்டுமணியை போட்டுட்டு ஏத்தும் போது சகல தோஷமும் நீங்கிடும். அந்த அந்த வாசம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பரிணாம வளர்ச்சியும் சரி, அடுத்த நிலைக்கு நான் என்னோட அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போவேன் அப்படின்றத கூட்டிட்டு போய் காட்டும்.
ம்.
அதுதான் இந்த விஷயம்.
அடுத்து எல்லாருக்கும் மிகப்பெரிய டவுட் இருக்கும், திரி எந்த திரி போட்டு விளக்கேத்தணும்? சில வீட்டுல வந்து பஞ்சு சுத்தி போடுறாங்க.
ம்.
சில கோயில்ல வந்துட்டு இந்த கலர்ல நீங்க விளக்கேத்தணும்னு சொன்னா அந்த ஜாக்கெட் பிட்டோ இல்ல துணி கடையிலயோ துணி வாங்கி அந்த மாதிரி வந்து யூஸ் பண்றாங்க.
ம்.
சிலர் வீட்டுல பார்த்தா வந்து நூல்லயே திரி திரிச்சு வச்சிருப்பாங்க, ஏத்துறாங்க. சில கோயில்கள்ல பார்த்தா வாழைத்தண்டுல ஏத்தணும் அப்படின்னு சொல்லி, ஐ மீன் அங்கேயே வாசல்ல விற்கும் போது திரி மெயினா எதுல விளக்கு போடணும்?
ம்.
விளக்க வந்துட்டு ஒரு விளக்கு ஏத்துறோம்னா என்ன திரி போட்டு விளக்கு ஏத்தணும்?
வீட்டுல நீங்க விளக்கேத்துறீங்க அப்படின்னாக்கா பஞ்சு திரி போதுங்க.
ம்.
நூலு திரியோ வேற எதுவுமே வேணாம், பஞ்சு திரி.
இந்த திரின்ற போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம். இன்னைக்கு ஏற்றின திரியை அடுத்த நாள் ஏற்றக்கூடாது.
ம்.
காலையில ஏற்றும் போது விளக்கு எப்படி நம்ம எண்ணெய் எல்லாம் மாத்துறோமோ திரியவும் மாத்திரணும்.
ஓ, காலையில இப்போ திரி மாத்தின திரியிலேயே சாயங்காலம் அதுல தி- விளக்கு ஏத்தக்கூடாது.
இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஒரு திரி, அடுத்த நாள் தொடங்கும் போது வேற திரி போட்டுடணும்.
ஒரு திரி தான். ஆ. ஓகே.
அதுதான் பிளஸ், அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஆஹ் வீட்டுக்குன்னு ஏத்தும் போது பஞ்சு திரி தான் வளர்ச்சியை கொடுக்கும்.
ம்.
மற்ற இடத்துக்கு போகும்போது வேணா வேற விஷயங்கள் மாத்திக்கலாமே தவிர காமாட்சி அம்மன் விளக்குல இருக்க வேண்டிய திரி பஞ்சு திரி.
ம்.
ஸோ இப்போ பஞ்சு திரி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும், குடும்பம் செழிக்கும், வளர்ச்சி கிடைக்கும், ஒற்றுமை ஓங்கும், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுக்கு தான் பஞ்சு திரி. அடுத்த திரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழைத்தண்டு திரி.
ம்.
முன்னோர்கள் சாபத்தை போக்கும். வீட்டுல ராகு கேது தோஷத்துல பிறந்துட்டாங்க, புத்திர தோஷத்துல பிறந்திருக்காங்கங்க, அப்படி மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி ஒரு தோஷம்னு ஏற்படும் போது வாழைத்தண்டு திரி. இப்ப நான் வந்து மாங்கல்ய தோஷத்துக்காக முருகர் கோயில போய் விளக்கேத்துறேன், வாழைத்தண்டு திரியில தான்.
ம்.
அங்க பஞ்சு திரி போடக்கூடாது.
ம்.
அந்த நீங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கன்வே ஆகாது.
ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து வாழைத்தண்டு திரியில போடும்போது தான் முன்னோர்கள் சாபமோ முன்னோர்கள் பிரச்சனையோ தீர்க்க முடியாத கர்மாவை தீர்த்து கொடுக்கும்.
ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாமரை திரி. அதாவது தாமரை திரி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சது. அப்போ ஒரு வளர்ச்சிக்காக அஹ், குலதெய்வத்துக்கு போய் தீபம் ஏத்த பொங்கல் வச்சு ஏத்துறோம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்க போய் பொங்கல் வச்சு ஏத்துறோம், அங்க தாமரை திரி போடுங்க.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணு வந்து மறுவீடு வந்து தீபம் ஏத்துறாங்க, அப்ப தாமரை திரி போடுங்க, நல்ல செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை படிக்குது, லட்சுமி ஹயக்ரீவர் கோயில் கூட்டு போயிருக்கீங்க, அங்க ஒரு தீபம் ஏத்த சொல்லுங்க, தாமரை தண்டு திரி. ஒரு வளர்ச்சின்னு வரும்போது தாமரை தண்டு திரி வந்து சகல பாவத்தையும் போக்கி, சரி இந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, கழிஞ்சிருச்சு, அடுத்து படிக்கட்டும், கொடுங்க உங்களோட அருளைன்னு சொல்லக்கூடியதுதான் தாமரை தண்டு திரி.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து வரக்கூடிய விஷயங்கள்ல ஏத்துறது. இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு திரி, கருப்பு திரி, மஞ்சள் திரி அப்படின்னு இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு ம- வெள்ளை திரி, வெள்ளை துணியில திரி போட போறீங்க அப்படின்னா எந்த கலர்ல நீங்க திரி எடுக்கிறீங்களோ அந்த பிட்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு, ஏன்னா கடையில தீட்டு உள்ளவங்க தொடுவாங்க, எங்கேருந்து கீழே விழுந்திருக்கும், ஸ்லிப்பர்ல மிதிச்சிருப்பாங்க, அவங்க மிதிக்கணும்னு கிடையாது, லோடு ஏற்றும் போது ஏதாவது ஆயிருக்கும். அப்போ அந்த ஜாக்கெட் பிட்டை நல்லா வாஷ் பண்ணிட்டு பன்னீர்ல பன்னீர் த தண்ணியில வந்து பன்னீர் ஊற்றி அதுல கொஞ்சம் ஜவ்வாது அதை போட்டு ஏ முடிஞ்சா ஏலக்காய் பொடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வெயில்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி திரி போட்டு வைக்கலாங்க.
ம். ம்.
இதுதான் ப்ரொசீஜர் எந்த கலர் திரிக்கும்.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர் துணியில திரி போடும்போது செல்வ வளர்ச்சியும் ஃபர்ஸ்ட் வீட்டுல பஞ்சாயத்தா ஒரு அமைதியை ஃபர்ஸ்ட் கொடுக்கும். அதுதான் வெள்ளை தண்டு திரியோடைய விஷயம், துணியோடைய திரியோட விஷயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள் திரி.
ம்.
நோய் குணமாகும்.
ம்.
வீட்டுல வந்து நோய் குணமாகும், பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவப்பு வேணும். சிவப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோஷத்தை கழிக்கிறதுக்கு வீட்டுல சிவப்பு திரி போடக்கூடாது. இந்த திரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப புத்திர தோஷமா எந்த கோயில்ல போய் உங்களை ஒரு கோவில்ல போய் வழிபாடு பண்ண சொல்லியிருப்பாங்க, அங்க போடுற தீபம் வந்து சிவப்பு திரியா இருக்கணும்.
செவ்வாய். ம்.
எந்த தெய்வத்துக்கு சிகப்பு திரி பயன்படுத்துறீங்களோ அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தெய்வத்துக்கு அ- அபிஷேகம் பண்ணி வஸ்திர தானம் கொடுத்து சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
அது வரைக்கும் அ- அது முடிஞ்சிச்சு வேலை போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டுன்னா கிடையாது, சகலத்தையும் செஞ்சு கொடுக்கணும்.
ம். ரொம்ப நன்றி.
நன்றி.